நந்தன். அந்த படைப்பை நம் பாராட்டுவதன் மூலம் நாம் பெருமைப்பட்டுகிறோம். இதை இதை ஏதோ கடமைக்கு செய்கிறேன்னு நினைக்காத, என் கடமையா செய்கிறேன். அது ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. அதுல இந்த படத்தை போற்ற வேண்டியது ஒவ்வொரு மகனின் ஒவ்வொரு குடிமகனினுடைய பொறுப்பும் கடமையும். அந்த உணர்வில் தான் என் தம்பி பாண்டே இங்க வந்து உட்கார்ந்துருக்கான். அவன் சொன்னான்னு பாருங்க, என்கிட்ட மட்டும் காசு இருந்ததுன்னா நானே வாங்கி வெளியிடுவேன். ஏன்னா உணர்வு இருக்கிறவன்ட்ட பணம் இருக்காது, பணம் இருக்கிறவன்ட்ட உணர்வு இருக்காது. இது வந்து நான் இல்லை, ஐயா சோ இருக்கார்ல, அவர் ஒரு விழாவில் சொல்றாரு. இங்கே ஒரு முரண் இருக்கு. நல்ல தயாரிப்பாளருக்கு நல்ல இயக்குனர் கிடைக்க மாட்டான், நல்ல இயக்குனருக்கு நல்ல தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டான். அதனாலே நல்ல படம் தமிழ்நாட்டில் வர்றதில்லை. இங்கே உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நான் வரும்போது சொல்லிட்டு இருந்தேன், அவனுக்கு வந்து வறுமை, பணம் இல்லை, அவசர அவசரமாக வேக வேகமாக சாப்பிட்டு ஓடுவோம்ல, அப்படி ஓடிட்டான். கொஞ்சம் நிதானமாக நின்று காசு இருந்து பணத்தை பற்றி கவலை இல்லை, நல்லா எடுப்போம்னு எடுத்திருந்தா இன்னும் நாலஞ்சு மடங்கு இந்த படத்தை தரத்தில் சிறந்த படமாக அவனால் கொண்டு வந்திருக்க முடியும். ஆனாலும் தான் கொண்டு வந்த கருத்தை சிதைய விடாமல் கொண்டு வந்து கொடுத்துட்டான். சுகமான பிரசவமாக பிரசவிச்சிட்டான். அதில் என் தம்பி இரா சரவணனை உளமாற உச்சி முகந்து நான் பாராட்டுகிறேன். என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் படக்குழுவினர் அனை அனைவருக்கும். நந்தன் போல சிறந்த படைப்பை நீங்கள் கொண்டு வரணும். இன்றைக்கு பிறந்த நாள் காணுகிற என் அன்பு தம்பி என் ஆறுயிர் இளவல் சசிகுமாருக்கும், அவரை வைத்து இயக்கி கொண்டிருக்கிற என் தம்பி ராஜமுருகன் சிறந்த படைப்பாளி, சிறந்த படைப்பாளி, ஆக சிறந்த ஒரு சிந்தனையாளன். அவன் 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 யாருன்னு நீங்கள் இன்னொரு தடவை பார்க்கணுன்னா நீங்கள் ஜோக்கர் பாருங்க, குக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அது ஜோக்கர்லாம் வந்து அப்படி ஒரு கதையை எவனாலும் கற்பனை முடியாது, எப்படியும் கற்பனை, இதை எடுக்கணும்னு தோண முடியாது. அதில் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படைப்ப படைப்பாளிகள் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. என் தம்பி வழக்கு எண் பதினெட்டுங்கெல்லாம் என்ன படம் எடுத்திருப்பான், சாமுராயில எப்படி எடுத்திருப்பான், பெரிய படைப்பாளி அவன். காதல்லாம் எவ்வளவு பெரிய, அதை காதல் படத்தை எடுத்து விட்டான். அம்மா வாசுகி எனக்கு போன் அடிச்சு, சீமான் உங்கள் தம்பி தானே சக்தி சொல்ல மாட்டீங்களா, பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைய காதலிக்கிற மாதிரி எடுத்து விட்டுருக்காரு, இது எப்படி எப்படின்ட்டு. அது படம் பயங்கரம் ஓடி போயிடுச்சு. நான் சொல்கிறேம்மா நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு, அது மாதிரி அவ சிறந்த படைப்பாளிகள்லாம் சேர்ந்து ஒரு சிறந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் நம்ம பாராட்ட வேண்டியது கடமை. அந்த கடமை செய்த நிறைவு எனக்கு இருக்கு. இந்த விழாவில் எல்லோரும் வந்து பங்கேற்று நம்ம அன்பு பிள்ளைகளை வாழ்த்த வந்தமைக்கு என்னுடைய நன் அன்பும் நன்றியும் வணக்கமும். குறிப்பாக இந்த மேடையிலே வீற்றிருக்கிறதிலே சிறப்பு என்னுடைய அண்ணன் ஞானவேல் அவர்களும் என்னுடைய அன்பு தம்பி பாண்டே அவர்களும், அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.